எல்லோருக்கும் வணக்கம். வெற்றி, தோல்வி, இதில் ஒன்று நம்ம தேடி போகிறது, இன்னொன்று நம்மளை தேடி வர்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெற்றி தோல்வி இது ரெண்டுமே நாம் எடுக்கிற முயற்சிகளுக்கு தானே தவிர வாழ்க்கைக்கு கிடையாது. வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டால் இது ரெண்டுக்குமே பங்கு இருக்குது. ஆனால் நம்ம எல்லாருக்குமே ஜெயிக்கிறது தான் ரொம்ப பிடிக்குது. தோக்கிறத யாரும் விரும்புகிறதே இல்லை. அப்படியே தோத்துட்டாலும் அது ஒரு அவமான சின்னமாக தான் நம்ம பார்க்குறோம். உலக அளவில் ஒவ்வொரு 40 வினாடிக்கும் ஒருத்தர் தோல்வியால் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதில் அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்தா இளைஞர்கள் தான். அவங்களுக்கெல்லாம் தோல்வியை தாங்கிக்கிற பக்குவமே இல்லைங்கிறது தான் காரணம். சின்ன வயசுலேருந்து எப்படி ஜெயிக்கிறதுன்னு தான் நம்ம யோசிக்கிறோமே தவிர தோத்துட்டா அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்றதை பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்ம குழந்தைங்க ஆசைப்பட்டு எது கேட்டாலும் கடன்பட்டாவது நம்ம வாங்கி கொடுத்து கஷ்டமே தெரியாமல் அவங்கள வளர்த்துட்றோம். அப்படி கஷ்டமே தெரியாமல் வளர்கிற குழந்தைங்க நாளைக்கு தோல்வியை தாங்கிக்கிற மனப்பக்குவத்தை எப்படி வளர்த்துப்பாங்க? அதனால தான் தேர்வில் தோல்வி, காதலில் தோல்வி, தொழிலில் தோல்வின்னு இப்படி எதில் தோல்வியை பார்த்தாலும் அவங்க அதை வாழ்க்கையோட தோல்வியாக பார்க்குறாங்க. நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஒரு காசை தூக்கி போட்டு டாஸ் போடுற மாதிரி, அதில் தலை விழுகிறதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ வாய்ப்பு பூ விழுகிறதுக்கும் இருக்குது. அதே மாதிரி நம்ம எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வாய்ப்பு தோல்விக்கும் இருக்குது. அதான் ரியாலிட்டி. இதை புரிஞ்சுக்கிட்டாலே தோல்வியை தாங்கிக்கிற மனப்பக்குவம் தன்னால் வரும். வெற்றிங்கிறது ரெண்டு வழியில் கிடைக்கும். ஒன்று அதிர்ஷ்டத்தில், இன்னொன்று அனுபவத்தில். இந்த அதிர்ஷ்டத்தில் கிடைக்கிற வெற்றிங்கிறது லிஃப்ட் மாதிரி, எவ்வளோ சீக்கிரம் மேலே கூட்டிகிட்டு போகுமோ அவ்வளோ சீக்கிரம் கீழே இறக்கிடவும் வாய்ப்பு இருக்குது. அனுபவத்தில் கிடைக்கிற வெற்றிங்கிறது படிக்கட்டு மாதிரி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே கூட்டிகிட்டு போவோம். அதே மாதிரி ஏதாவது சறுக்கல் வந்தாலும் 1-2 படி தான், பெருசாக நம்ம வளர்ச்சியை பாதிக்காது. அதனால் அனுபவத்தில் கிடைக்கிற வெற்றி தான் சிறந்த வெற்றி. அப்படி ஒரு சிறந்த வெற்றியை கொடுக்குற அனுபவத்தை கொடுக்கறதே நாம் அடையிற தோல்விகள் தான்.
அதனால் தோத்துட்டா அதை நினச்சி கவலைப்படாதீங்க. முயற்சி பண்ணி தோக்கிறது தப்பே இல்லை. தோத்துட்டா வாழ்க்கையே முடிஞ்சு போயிட்டதா தயவு செய்து நினைக்காதீங்க. தோல்வி அடைஞ்சால் உங்களை பார்த்து சிரிக்கிறவங்களை நினச்சி வருத்தப்படாதீங்க. கவனம் சதறாமல் இருக்கணும்னா சில இடத்துல நம்மளுக்கு காது கேட்காம இருந்துட்டு போயிடணும். தோல்வியை பார்த்துட்டா கிணத்துல போட்ட கல் மாதிரி இல்லாமல் சவுத்தில் அடித்த பந்து மாதிரி மேலே வாங்க. மறுபடி மறுபடியும் முயற்சி பண்ணால் வெற்றி கிடைச்சே தீரும். ஜெயிச்சவன் சொல்கிறது தான் அந்த உலகம் கேட்கும். ஆனால் ஜெயிச்சவன் பேசுகிறதுக்கு பின்னால் பேசாத பல தோல்விகள் இருக்கும். அது நம்ம யாருக்காதுக்கும் கேட்குறதே இல்லை. வெற்றியில் இருக்கிற வசதிகளை மட்டும் பார்க்குறவனுக்கு வாழ்க்கையே இல்லை. தோல்வியில் இருக்கிற வாய்ப்புகளை பார்க்குறவனுக்கு வானமே இல்லை. மீண்டும் பேச.